காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் மே தின தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் மண்டல அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் காஞ்சிபுரம் வணிகர் வீதி பகுதியில் மண்டல பொருளாளர் வேணுகோபாலன் தலைமையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் முன்னிலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருத்தணி கோஹரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். உடன் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் பழனி, கழக எம்ஜிஆர் அணி எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, மாநில போக்குவரத்து பிரிவு துணைத் தலைவர் மனோகரன், கழக சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பட்டூர் இம்தியாஸ், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என் ஆர் பழனி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம் எம் மதன், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் டைல் சேகர், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் இபிகோ கணேசன், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட மண்டல தலைவர் வெங்கடபதி, மண்டல இணை செயலாளர் தேவேந்திரன், மண்டல துணைத் தலைவர்கள் கிருஷ்ணன் பச்சையப்பன், மண்டல துணை செயலாளர் அமீது, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் கமலக்கண்ணன், பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், கோல் ரவி, ஒன்றிய கழக செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அக்ரி நாகராஜ், அத்திவாக்கம் ரமேஷ், தங்க பஞ்சாச்சரம் பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ரவிசங்கர், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் தமின் அன்சாரி, தமிழரசன் ஹரிவேந்தர், துரை பாபு, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனு ஆதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் பி எஸ் சதீஷ், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட இளைஞரணி பொருளாளர் ஐயம்பேட்டை ராஜி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் காமேஷ்குமார், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அன்பரசு, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் புதுப்பாக்கம் பிரபு, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பினாயூர் உதயகுமார், ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் பட்டா சுந்தர், மாவட்ட அண்ணா பணியாளர் சங்க துணை செயலாளர் ரேஷன் செல்வம், கிழக்கு பகுதி கழக துணை செயலாளர் கபாலி, மாமன்ற உறுப்பினர்கள் வேலரசு, ஜோதி லட்சுமி, சிவாஜி, பணிமனை பொறுப்பாளர்கள் கோவிந்தராஜ், இஸ்மாயில், வீரராகவன், செந்தில் வேலவன், பிடி ராஜா, சுரேஷ், சசிகுமார், கிருஷ்ணன் பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் நன்றியுரை அண்ணா தொழிற்சங்க மண்டல இணை செயலாளர் ஆலப்பாக்கம் சீனிவாசன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் தியாகராஜன், காஞ்சிபுரம் பணிமனை செயலாளர் கண்ணன், வட்ட செயலாளர் அஸ்வின் ஆகியோர் நன்றிகளை தெரிவித்தனர்.
பல்கலைக்கழகத்தில், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விபரீதம், அந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை இந்த நாடு பதைபதைத்தது. ஒரு படிக்க சென்ற அந்த மாணவிக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை, கொடூரமான தாக்குதல், இதையெல்லாம் கண்டும் காணாமல் இன்றைக்கு இருக்கிற பத்திரிகையாளர் கூட இன்றைக்கு அதை விட்டுவிட்டார்கள். கேட்டார்கள, நாடு முழுவதும் கேட்டார்களே, யார் அந்த சாருன்னு. இன்னைக்கு அந்த சாரை பத்தி யாராவது சொல்ல முடியுதா? இன்னைக்கு அந்த சார் யாருன்னு இந்த ஆட்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்களா? பொம்மை முதலமைச்சரை கேட்டா சட்டமன்றத்துக்கு வரும்போது என்ன சொல்றாரு, வந்தாருன்னா நீங்க எதுக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சுன்றார். பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறது வைக்காது அப்புறம் அண்ணன் எடப்பாடியார் முடிவு பண்ண. இந்த மாங்கா மடையனுக்கு என்ன தெரியுது? எங்க வீட்டு நிகழ்ச்சி நடக்கிறதுல நீ உனக்கு எதுக்குடா அதெல்லாம், நாங்க யாருக்கிட்ட வேணாலும் கூட்டணி வைக்கிறோம், வைக்காம போறோம், நீ ஏன் பிஜேபியோட கூட்டணி வச்சு கேட்கிற? நாங்க கேட்க மாட்டோமா? தொண்ணூத்தி எட்டிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்தார்கள், வெற்றி பெற்றார்கள், மத்திய மந்திரி சபையிலும் இடம் பெற்றார்கள். அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்பது நாங்க வேணாலும் ஒன்று வந்தோமே, தமிழகத்தினுடைய உரிமைகளை அவர்கள் தர மறுக்கிறார்கள். அதனால் இனி பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று புரட்சி தலைவி அம்மா உதறிவிட்டு வந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி நாலு வரை அந்த கூட்டணியிலே இருந்து கொண்டு அங்கம் வைத்துக் கொண்டு அனைத்து சுகங்களையும் அனுபவித்துவிட்டு பண்டாரம் பரதேசி என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு பாரதிய ஜனதாவை எதிர்ப்பது போல எதிர்த்து அவர்களுக்கு ஆதரவாக உங்களுக்கு எந்தவித நெருடலும் வரக்கூடாது, நெருக்கடியும் வரக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு காரியங்களை செய்து கொண்டிருப்பதை இந்த நாட்டு மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். ரகசியமாக இன்றைக்கு உறவு வைத்துக் கொண்டிருக்கிறாய் பாரதிய ஜனதாவோடு. இன்றைக்கும் ரகசியமாக உன்னுடைய மருமகன் சபரீசனும் உன்னுடைய மகன் மூக்க உதயநிதி ஸ்டாலினும் டெல்லிக்கு சென்று யாரை பார்க்கிறார்கள்? என்ன தமிழ்நாட்டில் நலக்காக சென்று பார்க்கிறார்களா? உங்களுக்கு ரயில் வந்துடக்கூடாது, எங்களை காப்பாத்துங்க, இதைத்தான் போய் அங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆக இப்பேற்பட்ட ஒரு ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.